Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். ஹிப்ஹாப் ஆதி அப்படின்னு சொல்லும்போது இசையமைப்பாளராக அறிமுகமாக இருந்தாலும் தமிழ் சினிமால நிறைய படங்கள் வரிசையாக கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மீசைய முறுக்கு அப்படின்ற படம் மூலியமா தான் நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் அடுத்தடுத்த படங்களும் ஹிட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் வந்துச்சு. பிடி சாரா இருக்கட்டும், இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன கடைசி உலகப்போர், இந்த படம்லாம் இவர் தான் எடுத்தாரா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய டவுட்டே வரும்ன்ற அளவுக்கு அவருடைய டேரக்ஷனுமே இம்ப்ரூவ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஒரு நல்ல டேரக்டர், ஒரு நல்ல இயக்குனர், ஒரு நல்ல இசையமைப்பாளர், ஹிட்டு பாட்டா போட்டு தள்ளுறாரு. அரண்மனை ஃபோர்லாம் போதுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, இப்படி இருக்கும்போது அடுத்த படம் யாரோட அப்படின்னு கேட்டா ஜோ அப்படின்ற படம். ரியோக்குமே இந்த படம் மூலியமா ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துடைய இயக்குனரான ஹரிஹரன் ராமோடைய இயக்கத்துல தான் அடுத்ததா ஹிப்ஹாப் ஆதி நடிக்க போறாருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யூஸ்வலாக ஹிப்ஹாப் ஆதிக்குன்னு சொல்லும்போது அந்த ஃப்ரெண்ட்ஸோட பாண்டிங்கை சொல்லிட்டே இருப்பார் அவர் படத்தில். பட் இதுலேயும் அதே மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தாலும் ரொம்ப அதிகமான இம்பார்ட்டன்ஸ் இந்த ரிலேஷன்ஷிப்பு கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஜோ படம் நம்ம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரியான கதைக்களத்தில் தான் உருவாக போகுதுன்னா இப்போ சொல்கிறாங்க. மேபி அப்புறம் அப்புறம் என்னென்ன மாடிஃபிகேஷன் பண்ணுறாங்க அப்படின்லாம் தெரியல. ஆனால் இந்த கதையை கேட்டதுமே ஹிப்ஹாப் ஆதி ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகி சரிங்க பேசாமல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்களாம். அதனால் இப்போ அதுக்கான வேலைகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த படத்தை மாறா அப்படின்ற படத்தை ப்ரொடியூஸ் பண்ண பிரமோஸ் நிறுவனம் தான் ப்ரொடியூஸ் பண்ண போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அடுத்தடுத்த கட்டத்தில் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அஜித் ரசிகர்கள்லாம் பயங்கர டிசப்பாயின்மெண்ட்ல இருக்காங்க. திருப்தியே இல்லையேப்பா அப்படின்ற மாதிரி தான் இந்த விடாமுயற்சி படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இருக்காங்க. கதை நல்ல கதையா இருந்தாலும் ஹாலிவுட்ல இந்த படம் ஓடி இருக்கும். ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு இது பிடிக்குமா, அப்படியே கார்லயே போயிட்டு இருந்தா என்ன அர்த்தம், சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த விடாமுயற்சி படத்தை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் மத்தியில பெரிய அளவு பேசப்படலனாலும் அஜித் அவர்களுக்காக இந்த படம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ படத்தை பத்தி பெருசா பேசல. அஜித் என்னதான் வந்து மாஸ் ஹீரோவா இருந்தாலும் படத்துக்கான டெடிகேஷன் அடி வாங்கிட்டே இருக்கிறது கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அடுத்த படம் இந்த மாதிரிலாம் இல்லாம கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்ன மாதிரியே ஆதிக்க ரவிச்சந்திரனுடைய இயக்கத்துல நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான தலையை திரும்ப காட்ட போறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கெட்டப்ல காட்டி சூப்பரா இந்த படத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்க. நினைச்சதை விட ரொம்ப வேகமா இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஷூட் ப்ராசஸா இருக்கட்டும், போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமா நடந்துகிட்டு இருக்கிறதுனால படத்துடைய வேகம் கூடி இருக்குன்றது நமக்கே தெரியுது. இந்த படத்துடைய டோட்டல் ரன் டைம் ரெண்டு மணி நேரம் பதினெட்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் கொஞ்சம் லாங் டியூரேஷன் அப்படின்னு யோசிச்சாலும் மூணு மணி நேரத்துக்குலாம் படம் வந்திருக்கு, இதை லாங்னு யோசிச்சாலும் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ப்பா ஷார்ப்பா படத்தை கட் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த படம் நூறு சதவீதம் உங்களை திருப்திப்படுத்தும் அப்படின்ற மாதிரி ஒரு அஷூரிட்டி கொடுத்துட்டாங்க. அதனால இந்த படத்தை பார்க்கலாம்னு சொல்லி ஃபேன்ஸும் ரெடி ஆயிட்டாங்க. இரவுக்கு ஆயிரம் கண்கள், கண்ணை நம்பாதே இந்த மாதிரியான திரைப்படங்களை இயக்கியவர் தான் மு மாறன். இவருடைய இயக்கத்துல அடுத்ததா பிளாக்மெயில் அப்படின்ற படம் உருவாகி இருக்கு. ஜிவி இதுல நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படம் எப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஜிவியோடைய ரசிகர்கள்லாம் பெரிய டவுட். ஏன்னா நிறைய படங்கள் கொடுத்தாரு. டார்லிங்லாம் one of the hit movie அப்படின்னு சொல்லலாம் அவருடைய கெரியர்ல. பேய் ஜானர் எடுத்தாலே அவர் ஹிட்டு தாப்பா அப்படின்னு சொன்னாங்க.
ஆனால் கிங்ஸ்டன் அந்த மாதிரியான ஒரு ஜேர்னரில் உருவான படம் தான். ஆனால் அந்த படத்தை ஏன் யாருமே பார்க்கல? பெரிய அளவு பட்ஜெட்டில் உருவான ஒரு படம், அப்படி ஒரு கதையுமே இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வரல. ஒரு நல்ல கதைக்களம் கொண்ட ஒரு படம், கடலுக்குள்ளேயே அப்படி டெரிஃபிக்கான படம் எடுக்க முடியுமான்றதே டவுட். அந்த அளவுக்கு சூப்பராக அந்த படத்தை பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் இந்த படம் ஓடலப்பா, என்னப்பா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் படம் வந்து பாதி வரைக்கும் கதையை சொல்கிறதுலேயே போயிருச்சு. பாதி என்ன, முக்கால் வாசி அப்படியே கதை சொல்றதுலேயே போச்சு. கால் வாசி படத்தை கொஞ்சம் முன்னாடி தூக்கிட்டு போய் வச்சிருந்தாங்கன்னா படம் வேற லெவலுக்கு போயிருக்குமேப்பா அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணாங்க. ஸோ அந்த கதை, அந்த திரைக்கதையில ஏதாவது ஒரு சில பிழைகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் படம் குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்ல படம். ஜீவியோடைய நடிப்பும் இதில் சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த பிளாக்மெயில் படம் எமோஷ்னலாக நிறைய கனெக்ட் ஆகும், அதனால கண்டிப்பாக இது ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. ரொம்ப suspense thriller உருவாகியிருக்கு இந்த திரைப்படம். மே மாதம் இந்த படம் ரிலீஸு. சாம் சிஎஸ் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காங்க. தேஜஸ்வினி இந்த படத்துல கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. இன்னும் வர வர அப்டேட்ஸ்லாம் என்ன அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். கார்த்திக் சுப்ராஜோட இயக்கத்துல சூர்யாவுடைய நடிப்புல இப்போ உருவாகி இருக்கிற படம் ரெட்ரோ. மே ஒன்னாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறோம்னு சொன்னாங்க. இப்போ இந்த படத்துடைய டப்பிங் வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற அப்டேட் வந்திருக்கு. சூர்யாவுடைய போர்ஷன், ஹீரோவுடைய போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்கள் டப்பிங்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு சொல்லியிருக்காங்க. இன்னும் குட்டி குட்டி பேட்ச் ஒர்க் பண்ண வேண்டிய வேலைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் முடிச்சிட்டாங்கன்னா இந்த படம் ரிலீஸ்க்கு ரெடி ஆயிரும். சொன்ன மாதிரியே மே ஒன்னாம் தேதி, இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்கு. அடிச்சு நவுத்தி இந்த படத்தை சீக்கிரமா ரிலீஸ் பண்றோம்னு சொல்லிட்டாங்க. படத்தினுடைய ஃபர்தர் அப்டேட்ஸ் எல்லாமே இந்த மாசத்தோடைய ஒரு ஹாஃப்லேயே நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ரெட்ரோ படத்துடைய வசூல் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுது. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.